ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் எழுபத்தி ஆறு. மரப்பலகையில் ஸ்ரீ சுவாமிகளின் பாதுகை. ஒரு முறை சிந்தோபந்த் டோல் தினமும் விஷ்ணு பஞ்சாயதன பூஜை செய்து ஒரு கோடி துளசி இலைகளை சமர்ப்பணம் செய்வதாக பிரார்த்தனை செய்து கொண்டார். அதற்காக தினமும் அவர் வீட்டில் அந்த பூஜையை தவறாமல் செய்து வந்தார். அச்சமயத்தில் ஸ்ரீ சுவாமி மகாராஜ் அவருடைய வீட்டுக்கு வந்தால் அவருடைய பாதங்களில் துளசியை சமர்ப்பணம் செய்து விடுவார். ஒரு நாள் சிந்தோபந்த் டோல் சகஸ்ரநாமம் சொல்லிவிட்டு தூப தீப ஆராதனை செய்து நெய்வேத்தியங்களை முறையாக ஸ்ரீ சுவாமிகளுக்கு படைத்துவிட்டு, சுவாமி, என்னுடைய வழிபாட்டிற்காக தினமும் உங்களுடைய பாதுகைகள் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டார். அதற்கு மகாராஜ், சரி, உன் விருப்பம் போல் நடக்கும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் எந்த மரப்பலகையில் அமர்ந்திருந்தாரோ அதன் மீது மஞ்சள் நிறத்தில் பாதங்கள் தோன்றியிருந்தன. அது பார்ப்பதற்கு ஒரு மணலில் பதிந்த மனிதனின் பாதங்களைப் போலவே இருந்தது. இதை பார்த்தவுடன் டோல் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஸ்ரீ சுவாமி தனது பிரார்த்தனையை நிறைவேற்றி விட்டதால் தினமும் பக்தியுடன் வழிபட வேண்டும் என்று முடிவு செய்தார். அந்த பாதங்களின் தடத்தை எந்த வஸ்துவை கொண்டும் அழிக்க முடியவில்லை. இப்போதும் அந்த மரப்பிலகை அக்கல்கோட்டில் உள்ள ஜோசி மடத்தில் இருக்கிறது. தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இந்த பாதுகைகளை தரிசனம் செய்து வருகின்றனர். ஜோசி மடம் உருவான கதை. ஜோசியுடன் வீட்டின் வடக்கு பகுதியில் ஒரு வெற்று நிலம் இருந்தது. அந்த இடத்தில் ஒரு அத்தி மரமும் அதன் அருகில் ஒரு கிணறும் இருந்தது. சில சமயம் ஸ்ரீ சுவாமிகள் அந்த மரத்தின் கீழ் வந்து அமர்ந்து கொள்வார். ஒரு முறை சுவாமி பக்தர்களான கோபால் பட் மற்றும் மிராஞ்ச்கர் ஆகிய இருவருக்கும் பாதுகைகள் பொறிக்கப்பட்டிருக்கும் மரப்பலகையை இந்த மரத்தின் கீழ் ஸ்தாபித்து ஒரு மடத்தை இங்கு நிறுவ வேண்டும் என்று விரும்பினர். இதை செய்ய தம்மிடம் நிதி வசதி இல்லையே என்று இருவரும் குழம்பிக் கொண்டிருந்த போது ஸ்ரீ சுவாமி மகாராஜ் அவர்களிடம் மாளிகையை கட்டி பாதுகைகளை பிரதிஷ்டை செய்யுங்கள் என்றார். உடனே அவர்கள் பணத்திற்கு என்ன செய்வது என்று கேட்டனர். போய் பிச்சை எடுங்கள், உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்றார். குருவின் வாக்கை மீறாமல் அவர் கூறியபடியே அக்கம்பக்கத்து கிராமங்களில் இருந்து நாலாயிரம் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை கோபால் பட் வசூல் செய்தார். ஆயிரம் ரூபாய் அக்கல்கோட்டிலேயே வசூல் செய்தார். பஞ்சாயத்து அதிகாரிகளின் உதவியுடன் மடம் கட்டப்பட்டது.
சாஸ்வத்கர் சாஸ்திரி போன்ற பண்டிதர்களை கொண்டு பாதுகைகளுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்தார். இந்த வழிபாடுகள் தொடங்கிய நாளன்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தரே அங்கு வந்து ஸ்ரீமன் மகா கணபதியே நமகா நிர்வக்னமஸ்து என்று கூறி தொடங்கி வைத்தார். பூஜை சடங்குகள் முடியும் வரை அவர் அங்கேயே இருந்தார். விஷ்ணு பஞ்சாஸ்நானம் செய்யப்பட்டது. பந்தல் வேலைகளுக்கு பல நாள் ஆனது. சிறந்த பக்தர்களான ஸ்ரீ விநாயக் வாசுதேவ் அக்கல்கோட்டுக்கு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் எட்டாயிரம் ரூபாய் செலவு செய்து பந்தல் ஏற்பாடு செய்தார். ஜோசி மடம் சிறப்பாக உருவாகி இருந்தது. தொடக்கத்தில் இந்த மடத்தை எப்படி உருவாக்குவது என்ற குழப்பம் அனைவருக்கும் இருந்தபோது ஸ்ரீ சுவாமிகள் அளித்த ஊக்கம் மற்றும் ஆசியினால் அனைத்து வேலைகளும் எவ்வித தடையும் இல்லாமல் நடைபெற்று முடிந்தது. இன்றும் நாம் அக்கல்கோட் செல்லும் போது ஜோசி மடத்தை தரிசனம் செய்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய ஆசியை பெற்று கொள்ளலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.